Sirakadika Aasai new promo நடந்த விஷயம் எல்லாமே மீனா பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. பாட்டி ஊர்லேருந்து வந்து முத்துக்கிட்ட கோவமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. முத்து, மீனா உனக்காக எவ்வளவோ விஷயங்கள் பண்ணியிருக்கா, அதெல்லாம் நினச்சி பார்த்துருந்தீங்கன்னா நீ இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டே, அவளை காயப்படுத்தியிருக்க மாட்டேன்றாங்க. இல்லை பாட்டி, நான் சொல்கிறத கேளுங்க, போதும் நிப்பாட்டுடான்றாங்க. மீனா ரொம்ப நல்லவ, உன்னை நம்பி தானே வந்தா, நீ தானே நல்லா பார்த்துக்கணும், அவங்க தங்கச்சியுடைய ஆசையை நிறைவேற்றணும், அவளுக்கு அவள் தங்கச்சி முக்கியம். இப்போ இதே மாதிரி நிலைமையில நீ இருந்ததுனால என்னடா பண்ணியிருப்பன்றாங்க. நீயும் அதை தான் பண்ணியிருப்ப, ஆனால் அதுக்காக மீனாவை நீ இப்படி எல்லாம் காயப்படுத்திட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைன்றாங்க. முதல்ல மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு மீனாவை கூட்டிட்டு வா பாட்டி, அதெல்லாம் முடியாதுன்றாங்க. ஒன்று விஜய் அத்தை என்னத்தை பேசிட்டு இருக்கீங்க விஜயா, நீ வாயை மூடிட்டு இரு, நீ எதுவும் பேசாதன்றாங்க. முத்து பாட்டி சொல்றது உண்மை நீ நினைச்சீன்னா போய் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு வா அப்படின்றாங்க. முத்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. டி பாட்டியே சொல்றாங்க, அப்புறம் என்ன உனக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாங்க. சரி பாட்டி நான் போய் கூட்டிட்டு வர, வரலன்னா வரலன்னா நீ பேசி கூட்டிட்டு வர அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. முத்துவும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. விஜயா இருந்துடுச்சு, இந்த கிழவி வந்ததும் வந்துச்சு, இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கன்ட்டு விஜயா ரொம்பவே கோவப்படுறாங்க. முத்து வீட்டுக்கு போயிட்டு மீனாவை கூப்பிட்டா மீனா முத்து கூட வருவாங்களா இல்லையா அப்படின்ட்டு அடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.